தம்பி வா இப்படி.
அப்படி சொல்லாதீங்க ஐயா.
ஏதோ எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க நாட்டுக்கு வந்துட்டேன், அதனால உனக்கு சாப்பாடு உண்டு. உள்ள பிரியாணிக்கு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே, பட்டினா எனக்கு
போ போ போர்ல போ. போர்ல சண்டை கண்டன்னு வந்து வச்சுக்கா, நானும் கத்தி எடுத்துன்னு வருவோம், நீ கத்தி எடுத்துன்னு வருவ, வெட்டக்கூடாது. அதுக்கு தான் இது குவார்டரு. போ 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 போ.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே.
கற்க கதடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் வாக்கை சிறமேல் கொண்டு நாட்டை ஆண்டு வரும் மன்னர் பாதங்களை இந்த காவலன் தொட்டு வணங்குகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. நீ இன்று போல என்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமார்ந்த டேய் டேய் டேய், நான் என்ன சொன்ன? உனது மனைவி மக்கள் குடும்பத்தோடு நலத்தோடு. டேய், ஏன்டா வர?
இல்லைங்க, நான் நலத்தோடு இல்ல, நான் புறம்போக்கில் இருக்கிறேங்க.
ஆமா, டேய் டேய், நீ புறம்போக்கு.
ஆமாங்க, எங்க அப்பா யாரும் புறம்போக்கு ஆக்கிட்டாங்க. உட்காந்துட்டு
டேய் டேய் டேய், ஒப்பங்காரன் உன்னை புறம்போக்கு என்ன அடிக்க வர?
யாரை பார்த்தாலும் அடிக்கலாம் சொல்லுங்க, குத்தலாம் சொல்லு. புறமாக்கு ஆக்கிட்டாங்க. உக்கால போயிட்டு
டேய், எதுக்கு உன்னை புறம்போக்காகணும்?
போய் பேர் போய் நீ வேற. எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க, அவ திடீர்னு வயசுக்கு வந்துட்டா.
சரி, விளங்காதவனே, அது நல்ல சடங்கு தான்.
ஏங்க இருபது நல்ல தாடுங்க, இல்லாதுன்னு கேட்டு தாடுங்க.
என்ன சொல்ற?
எவனா போய் ரெண்டாயிரம் ரூபாய் காரன் சொலா பூச்சின்னு காரன் எப்படா தரேன்னு. இல்ல செலவு பண்ற கம்யூனிட்டி நானு. அவன் வயசுக்கு வர வந்து எங்கிட்ட சொல்லிட்டு வர வந்துட்டேன். அண்ணா நான் வயசுக்கு வர போறேன், நீ வட்டா நாளைக்கு வட்டா, இல்ல நாலாயிரம் வட்டா, இன்னும் ஒரு மாசம் வட்டா வட்டா, வீட்டுல துட்டு இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டு இல்ல வந்துருக்கணும்.
அறிவு கட்டவனே, யாரையும் எதையும் கேட்டு வருவதில்லை. ஒரு பெண்ணின் வயது பதினாறு வயது.
ஓ my God,
அவள் பதினாறு பூர்த்தியான இயற்கை வரணும்.
அது இருக்கா ஒரு துட்டு வருமா?
பணம் இருக்க பார்த்து வர.
எவனா போய் ரெண்டாயிரம் ரூபாய் கடை சொக்கா பூச்சின்னு எப்படா தரேன்னு. சரி பரவாயில்ல, அவ வயசுக்கு வந்தா எல்லாத்தையும் சேஞ்ச் போட்டாங்க. நான் வயசுக்கு வந்து என்ன சேஞ்ச் போட்டாங்க.
ஆண் மகன் வயது வரணும், அவ எப்படாவா?
ஆமா, அப்ப நீ உன்ன வயசுக்கு வரியா?
என்ன சொல்ற?
சேம் சேம் பப்பு சேம். ஆண்களை வயசுக்கு வராங்க, அவங்களுக்கு எப்ப அருமைச்சு முளைச்சின்னு வந்தோம், அப்ப அவங்க வயசுக்கு வந்தா அர்த்தம்.
எப்போது அதனுடைய ஆண்மகனுக்கு கரும்பு வீச்சு வருகிற வயதுதான் வந்துடுவாங்க.
ஆமாங்க, இவங்களா வயசு வந்துக்கோ, இவங்களா வயசுக்கு வந்துக்கோ, இவங்களா வயசுக்கு வந்துக்கோ. எங்க பசங்களே காணோம். அதோ ஒருத்தங்கிறான் பாரு, அவன் இன்னைக்கு நாளைக்கு வந்துக்கிறான் பத்துக்கிறான் பாரு.
வருங்காலத்தை எதிர்த்து வாழக்கூடியவன்.
ஆ ஆமாங்க. ஆனா ஒண்ணு, ஆம்பளைங்களாம் பாவப்பட்டு ஜென்மங்க, பாவப்பட்டு ஜென்மம்.
என்னடா சொல்ற?
இன்னாத்தான் பிறகுறோம், இன்னாத்தான் வளர்றோம், இன்னாத்தான் சாகுறோம் அப்படின்னு தெரியாம இருக்கிறாங்க. ஆனா பொம்பளைங்களாம் அப்படி கிடையாது. வச்சு வந்தா போதும், ஒரு வாரம் டேரா கட்டி உட்கார வச்சுறாங்க. இட்லி தோசை வடை பூரி கேசரி முட்டை பால் நல்லா சனரி தர்றாங்க ஒரு வாரம். ஆம்பளைங்க வச்சு வந்தா தூ வேலைக்கு போறான்னு அனுப்பிச்சிருக்கோம். அப்படின்னா நான் பாவத்தை பண்ணா
விளங்காதவன். அது பெண்களுக்கு தேவையான சடங்கு, ஆண்களுக்கு சடங்கு அல்ல.
அப்ப ஆம்பளைக்கு தேவையில்லையா? மறைச்சிட்டீங்க மறைச்சிட்டீங்க.
நாங்க என்ன
எங்கடா இந்த கம்யூனிட்டி செலவா போய் மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்க. அது வந்து சட்டம் போடு.
எப்படி?
பொம்பளைக்கு வயசு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு புட்டுச்சு கூட போறேன்.
சரி,
ஆம்பளைங்க நாங்க வயசு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு ஒரு கோட்டை சுட்ட கருவாடு வாங்கி கொடு.
நீங்க தான் ஆரம்பத்தில் குடிக்க ஆரம்பிச்சிங்களா?
எங்க சாமாத்தி நான் குடிச்சுங்கிறோம்.
குடிக்கிறது பெரிய சாமர்த்தியம்.
ஏதோ ஒண்ணு மஞ்சாத்தெல்லாம் சுத்தியாச்சு.
சரி, யார் அவன்?
முடியல வந்துட்டான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன். யார் வீட்ட மஞ்சாத்தா நீ சுத்திங்கிறாங்கோ, எவன் தரல மிளகாச்சிட்டு போடலாம் அப்படின்னு வந்துட்டான்.
அப்படியா?
வந்தவன் என்ன கிடந்துமா இருபத்தஞ்சு சவரங்காரன் வந்தாச்சு.
என்ன கட்டுறான்?
நான்
இருபத்தஞ்சு. எவனோ கட்ட என்ன அடிக்க வர?
ஏங்க இருபத்தஞ்சு சவரங்க, ஒரு சவரம் நேரம் ஐம்பத்தாறாயிரம் ஒரு சவரம், இருபத்தஞ்சு சவரம் எவன் பொண்டா தாலியா இருக்குது.
இன்னைக்கு ஐம்பத்தாறாயிரம் ரூபாய்.
ஏங்க இருக்குது போட்டுவான், இல்லாத என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? இல்லாத நான் நாள் போட்டு பொண்ணு பெற்று வச்சுக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்? ஒரு தாய் பத்து மாதம் சுமந்து எடுத்து அந்த குழந்தை பெற்று எடுத்து காட்டும் அவங்க படுற அவன் தாங்க தெரியும்.
தாய் ஒரு அன்னையானவள் முன்னூறு நாள் சுமந்து ஒரு குழந்தையானது மண்ணில ஜனனமாகின்ற போது ஒரு தாய் பிரசவம் என்ற வழியால் அவள் இறந்து பிழைக்கிறாள்.
அம்மா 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 அப்படியே பொம்பளை குழந்தை வந்துட்டா பாதுகாப்பா வளர்த்துங்கிறாங்க. இவன் நோவாத ஒரு வாரம் இருபத்தஞ்சு சவரம் காப்பாரான், கட்டி மூடுவாரான், மூணு மாசம் நல்லா ஜாலியா வச்சிருப்பாரான். நாலு மாசம் இறங்கு வர குமுறுக்கு.
அதான் நடக்குது நாட்டுல.
இதுல தீபாவளிக்கு ஒரு சவரம், உங்களுக்கு ஒரு சவரம், எவனா சபரிமலை போனா ஒரு சவரம், எவனா சத்தான காரியம் கர்மாந்திராங்க.
இதெல்லாம் தாய் விட்டு கடமை.
என்னங்க தாய் விட்டு கடமை? இவர் படுத்து கட்டில வேற, மெத்த வேற, மிச்சி வேற, கிரண்டு வேற, சோறாத்து குண்டா வேற.
இதெல்லாம் தாய் விட்டு கொடுக்க வேண்டிய சீர்வரிசைகள்.
அப்ப அவன் என்ன தான் புடுறான்?
ஆமையா
ஒரு வேலை செஞ்சு சாப்பாடு வைக்கல, அது கம்யூனிட்டி எனக்கெல்லாம் மரம் கணேசு போடா, என்னால முடியாதான்னு சொல்லிட்டேன்.
அவன் இழுத்தவன் நமக்கு தான் இழுத்து. சரி,
எங்க அப்பா நான் போறேன் போறான்னு சொல்லிட்டான்.
பரவாயில்ல.
விட்டாட்டான். இன்னொன்னு காரணம் போண்டோ
என்னது? டேய் டேய் அது ஈர போண்டா இல்லடா, ஹீரோண்டா.
ஏடா ஒரு அண்டா ஏண்டா பாய் கிழத்து ஒரு மாசம் கிட்டடா, இப்ப ஏன்டா ஈரம் போண்டா கேட்கறேன் அப்படின்னு கேட்டா இனிமே தான் நான் வண்டி ஓட்ட கத்துக்கு போறேன்.
கேட்டா அடடே, நம்ம கிட்ட வண்டி வாயிலா ஓட்ட கத்து.
வண்டியை ஓட்ட தெரியாது கம்னாடி என் தங்கச்சி எப்படி ஓட்டி கிடப்பான் உட்கார வச்சு.
டேய் டேய், அப்படி அல்லடா, நம்மகிட்ட வண்டியை வாங்கி அவன் ட்ரைனிங் எடுத்து அதன் பிறகு உன் தங்கைய பின்னால உட்கார வச்சு ஓட்டு.
ஆ ஏங்க இப்ப எவன் ட்ரைனிங் எடுக்கிறான்? எவன் ட்ரைனிங் எடுக்கிறான்? அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா போதும். அவன் பூஜை போடுறானா இல்லையோ வண்டியில ஸ்டார்ட் பண்ணா அப்படியே நூறு தான் போத்தல் நூறு பத்தாலும் நூத்தி எட்டு தூக்கின்னு வராங்க.
போகும்போது நூறு.
கை தனியா கால் தனியா தலை தனியும் பத்துவங்க ஐந்து கடை உள்ள ஓட்டம்மா என் புள்ள ஓட்டமான்னு எவன் அப்படி ஓட்ட சொல்றான்?
சரி சரி,
அவர் வண்டியில உட்காந்தா ரஜின் தான் கமல் தான் போய் சேர வேண்டித்தான். அவன் ஒண்டியா போனா கூட பரவாயில்ல, நடுவாள் தான் பெல்வாளி போறான், அவனா சுத்திக்கு போயிடும்.
பரவாயில்ல. அப்படியா?
இவன் நான் இப்படின்னு பார்த்தா இன்னொருத்த வண்டி ஓட்டினே வரான்.
அவன் எப்படி?
அரியாத போன பார்த்தோன்னா அவனு என்ன வந்து முன்பில் அப்படியே போது வந்து ஆச்சு. என்னடா பைக் ஆச்சு ஆச்சு மச்சான் எப்படா
சரி சரி, உன் கோபம் நியாயமானது, பரவாயில்ல.
ஏதோ என் சம்பளத்தை வச்சு அது வாங்கி கொடுத்தேன். கல்யாணம் நடக்கும் போது இருபத்தஞ்சு சவரமானம் எப்படி போடுவான்?
கஷ்டம் தானே
பட்டால ஒரு இடைச்சு வித்து பொண்ணு போட்டா புள்ளி பொறுப்போ காக்கிட்டான்.
அது, அதுக்குதான் வரும் தெரியும்.
இப்போ நான் அயோத்தி இருக்கிறேன். அயோத்தி சார் இன்னைக்கு நாளைக்கு வந்து பாத்துக்கலாம்.
ஏண்டா என்னை விளங்காதானே, ஏரியில புறம்போக்களை எவ்வளவு இடம் இருக்கு
ஏன்டான்னு கேட்டா ரோட்டு அகல வந்துருமா? ஏயா ஏழுல புள்ள தனியாக்கிட்டு அவன் வேற பிடிச்சுக்கிறான்.
அப்படியா சொல்ற?
நாம சொல்லிங்க உக்காந்து கதை கட்டுக்கிறேன்.
என்ன சொல்ற?
சாப்பிட்டு வேணும் பின்னாடி பார்த்தா எது பார்த்தாலும் கனவு.
கனவுல கனதையா கதையா சொல்ற?
அந்த கனவை எங்க அப்பா நான் வந்து யார் தெரியுமா?
வந்தவன் யாரு, வித்தவன் யாரு?
அந்த பட்டா வித்துத நீ தான்.
ஓட்டா பட்டாவை விட்டவன்.
ஐயோ எப்பா எப்பா ஐயோ எப்பா.
ஏய், எந்த காலத்தை அவனை கட்டுக்கரை கொண்டு,
ஆனா சூப்பருங்க. வயசான காலத்துக்குள்ள இப்படி அடிக்கிற பாரு, சூப்பர்.
டேய், எந்த காலத்தை அவனை
ஏதை கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு.
நான் அன்பு Manimekalai என்று ஒரு பெண்ணை மணந்து அண்ணவனை ஒரு செல்வத்தை பெற்றான்.
Yes of course, tell me, come on. Oh okay.
பிறந்தது பெண் குழந்தையாகிவிட்டான். பிறந்த பெண் குழந்தை போறது மனைவி இறந்து விட்டான்.
பரவாயில்ல போட்டுங்க. பொண்டாட்டியா வேணாம், பொண்டாட்டியா சத்தியமா வேணாம்.
யா
ஆமா, சில பேர் தாலி கட்டி ஐதுங்கிறான். ஏன்டா தாலி கட்டு இப்ப வேதனை படுறான். சில பேர் பாரு நாடகத்து வந்துக்கிறதுக்கும் அதுக்கு தான் வந்துக்கிறான். சில பேர் பாரு டீ கடையில உட்காந்து கிடப்பான். சில பேர் பாரு ஒயின் ஷாப்ல பத்து கிடப்பான். சில பேர் பாரு இதான் தாங்க சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான். ஏன் போறான்? வீட்டுக்கு போனா போதும், அரிசி இல்ல, பருப்பு இல்ல, மிளகாய் இல்ல, வெங்காயம் இல்ல, இதெல்லாம் நாங்க தான் வாங்கி போனோமா?
விளங்காத ஆண்மக சம்பாதிப்பு அதுதான்டா.
இதுக்கு ஆம்பளையா பிறந்தாங்க. அப்ப ஏரி வேலை நேரத்து விட்டு வச்சுக்கிறான்.
ஏரி வேலை, ஏரி வேலையை
ஆமா, ஆம்பளைங்களை ஃப்ரீயா இருந்தா ஏரி வேலை விட்டு வச்சு.
அறிவு கெட்டவன ஆறு வார படம் நிக்குது.
ஆனா எலெக்ஷன் முடிஞ்ச மூட்டை முடியா வரப்போகுது விடு.
வரப்போது வரப்போது காத்துக்கிட்டு எனது மனைவி இறந்த போது கண்ணை இமைவால் காத்து வளர்த்து விட்டு அவளுக்கு வேல்விழி என்று பெயர் வைத்து விட்டு என் மகனும் வெளிநாடு சென்றவர் வந்து கொண்டிருக்கிறார்.
Yes of course. Oh okay. அட வேல்வி. ஆ அப்படியா?
அவள் வரவேற்பாக்க திருமணத்தை முடிக்க வேண்டும்.
கோலாகலம் முடிச்சலாம். சரியா?
சீக்கிரமாக.
வா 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 வா.
நானந்த ஆனந்தம் என் சொல்ல, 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 நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாகும்.
நெஞ்சை அல்லவதென்ன காகாலத்தில் உன் புவனத்தில் காதல் ஆனந்தம்
நாடக ஆனந்தம்
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேல்விழி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டுமே. அப்பா
வந்து கொண்டு இருக்கிறார். ஓ
அப்பா, பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் வாழ்வில் பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம். ஆடும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பெருந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் வாழ்வில் பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் இந்த நாளுமா.
நானா மறவேன் உன்னை நானா மறவே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே
நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தமிழெடுத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்.
அப்பா அப்படியே ஆகத்தப்பா.
நீ நலமோடு
இளவச்சம்மா நல்லா இருக்கிறியா?
சரிங்கப்பா, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கணே.
சைமாகிரியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சம்மா.
ஆமா.
அம்மா எப்படி பாக்குறா? எப்படிமா ஏமா வர்ற? ஏன் வர்ற? ஏன் பயப்படுற?
ஏய், நீ என்னடா கட்டி பிடிக்கிற மாதிரி ஓடியாரு.
ஓ நீ வர்ற, உன்னை வச்சிருந்ததே நான் தான்.
ஏய் வாய மூடு.
சின்ன குழந்தை இல்லம்மா, சின்ன குழந்தை.
குழந்தையில தூக்கி என்ன ஆளா வளர்த்து ஆளாக்குனேன். அது
ஆமா, உங்க அம்மா உங்க அம்மா சேர்த்துட்டாங்க, நான் தான் தூக்கி வளர்த்தேன். உன்னை தூக்க சொல்ல பொல பொலா பொல பொலான்னு இருந்தேன். பச்சை பச்சா கெஞ்சி வச்சேன், நான் தான் துவச்சி விட்டேன். அப்பெல்லாம் தொடக்கூடாது, இப்போ தொட்டா வந்து
ஏய், என்னடா அளப்பு மாரி சொல்லி காட்டுற அதை போய்.
சரி விடு சொல்லிதான் காட்டினா. ஆமா, இவ்வளவு நாள் ஆளு காணுமா, எங்க போயிட்டேன்?
ஏய், நான் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன் தெரியுமா?
வெளிநாட்டா?
ஆமா
ஏமா வெளிநாட்டா ரொம்ப தொலை உழுக்குதா. எப்படி போனா?
ஆமா.
சைக்கிள் போனியா, பஸ்ஸில் போனியா, மாட்டு வண்டியில் போனியா?
இல்ல, நடந்து போனேன்.
ஐயோ கால் வலிக்குமே.
ஐயே சி, யாருன்னா நான் அப்படி கூட போவாங்களா?
அப்ப எப்படி வெளிநாடு போறது?
ஏய், பிளேன்ல போயிட்டு வந்தேன், ஏரோப்ளேன்ல.
என்னது ஏரோப்ளானா?
ஆமா
ஏமா நீ வேற, ஏரோப்ளான் கீழே சொல்ல ஊர் பச்சுக்குதே, மேல போச்சா சின்னதா ஆயிடுது.
ஆமா.
அப்ப உங்களெல்லாம் குட்டு குட்டி ஆக்கி வச்சிருவாங்களா?
வாய மோடுறா.
ஆ
கீழே இருந்தாலும் பெருசா தான் இருக்கும், மேல இருந்தாலும் பெருசா தான் இருக்கும்.
ஓ ஓ
அது உங்களுடைய பார்வைக்கு தூரமா இருந்தாக்கா அது சின்னதா தெரியும்.
ஆட சின்னதா தெரிஞ்சு, ஆட சின்னதா தெரிஞ்சனா பெருசா தெரிஞ்சனா அவ்வளோ தொலை போறேன்.
ஆமா ஆமா.
திடீர்னு பசி சேர்த்தா மேல எவனா பைசா ரேட்டு கட்டி இறங்கி சாப்பாடு போடுறாங்களா, இல்ல அப்படியே ஆயிட்டு போறாங்களா?
இது டவுன் பஸ், அங்கங்க நிறுத்தி நிறுத்தி உங்களுக்கு சாப்பிடு.
ஆ பரவாயில்ல, டவுன் பஸ்னா உங்களுக்கு ஃப்ரீ எல்லாமே.
ஏய், என்னடா தொட்டு
ஆமா, இதே வெளிநாடு போச்சுன்னா எல்லா பொம்பளையும் வெளிநாடு போய் வந்துருவாங்க.
ஏய், அதெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு தான் காசு வாங்க மாட்டாங்க.
சார் சரி. ஏமா ஆ ஆ மேலேவா ஏரோப்ளான்லவா?
ஏய், அதெல்லாம் மேலேயே இருக்குது. ஆமா ஆமா.
ஏமா ஏரோப்ளான் அது மாதிரி போட்டா ஏரோப்ளான் பத்திச்சுன்னா என்ன கதி ஆச்சா? ஆனால் தான் நிறைய ஏரோப்ளான் பத்தின்னு கடல் வீரா இருக்குது.
அடுப்புல பத்த வைக்க மாட்டாங்கப்பா, சுவிட்ச் போட்டா வரும்.
ஆ சுத்தி காலம் மாறி போச்சு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா. சுத்தி தாட்டு விடுங்க, ஆகி நடக்காது பண்ணு. இனிமே ஆம்பளைங்களாம் வேலைக்கு போகாதீங்க, சுத்தி தாட்டு விடுங்க, அதே வேலை பார்த்து நடக்கும். இனிமே நமக்கு வேலை கிடையாது, எல்லாம் சுத்தி வேலை தான்.
ஏ
சரி பரவாயில்ல, புள்ள சாப்பிட்டுறேன். திடீர்னு வந்துச்சுன்னா எங்க ஆக்கி விடுவாங்க?
என்னது?
கக்கா
அதுக்கு மேலேயே இருக்கு.
நிதே ஏறப்பழம் மேல பார்த்து கக்கா போயிடுங்களா?
ஆமா.
அப்ப கேவனா நந்த போனா தள்ளு வந்து சாணி மாரி. சி சதறி கட்டாசனா பாவி.
ஈயா ஏய், கீழெல்லாம் வியாது, அதுக்கு தனி சேஃப்டிக்கு இருக்கு.
ஆ ஓ அது கூட வா.
ஆமா
அவன் அவன் இட்லி பாத்திரம் பண்ணி பார்த்தா, தோசை பாத்திரம் பண்ணி, ஆனா கக்கா பார்சல் பண்ணி இப்போ நான் பாத்துக்கிறேன். சரி விடு, இங்க வா. வெளிநாடு பா, பட்ட படிப்பு வச்சேன்.
ஆமா.
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா? செக்கில் ஆட்ட போகிறேன்.
ஏய், செக் பண்ண பண்ண சொல்லு.
கேள்வி கேட்க போறேன்.
என்ன கேள்வி?
வண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் இது மூணு சேர்ந்து ஒரு பொருள். என்ன செப்பு நீ மாட்டல இருக்க மாட்டேன்.
கேள்வியா?
ஆமா சொல்லணும்.
நான் உனக்கு நான் பதில் சொல்லணுமா? அடப்பா, நான் இதெல்லாம் படிச்ச படிப்பிலே வரலையே.
வராது வராது.
ஏன்
கார்பரேஷன் சொல்லி தரான் அவனா துணு தூங்கத்தாள் ஆகி.
அப்ப நீ படிச்ச தெரிஞ்சு இருந்தாலும் நான் படிக்கிறத எனக்கு இதெல்லாம் சொல்லி தரலையா, அதனால இதுக்கு எனக்கு பதிலே தெரியல.
ஆமா சொல்லிக்கிறாங்க. ஐயோ ஆ நான் கேட்ட கேள்வி பதில் தெரியுமா?
என்ன எப்படி தேங்காய்?
தேங்காய் அதை உடைச்சா உள்ள வெள்ளையாக இருப்பாரு, அது ஒன்னா வெளுக்காது.
ஆமா. ஆ
மேலே இப்ப ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ள தண்ணி, வானமே பெய்யாத மழை, இது மூணு ஒரு பொருளா தான்.
ஆ ஆமாண்டா.
Is understanding? ஆமா அண்டர்ஸ்டாண்டிங், No problem.
ஆமா.
நம்ம நம்ம பொண்ணுங்க கை
கையை பிடிச்சி என்ன பண்ற?
ஏய்
ஆ இது கூட்டு சொசைட்டி நம்ம
தாங்க பிடிச்சாங்க. ஆனா போங்க நீங்க வர. சரிங்க வாமா. இன்னொரு சிம்பிளான கேள்வி.
என்ன கேள்வி?
ஆண்டவன் எலிக்கா வால் வச்சான்.
இது கூட ஒரு கேள்வியா?
கேள்வி.
ஆண்டவன் ஏன் எலி இருக்கான்?
ஆ
அது அது படிப்பு, அது கடவுளை வச்சு இயற்கை.
என்ன பச்சான் வால் வைக்கல, உன்னை பச்சான் வால் வைக்கல, அதுக்கு மட்டும் ஏன் வச்சான்?
ஏ மாட்டு கூட
மாட்டுக்கா வச்சான்னு என் தெரியும்? அது கொசு உக்காந்தா தள்ளி விடுறதுக்கு.
ஆட்டுக்கு கூட வச்சுக்கிற பாவி.
ஆட்டுக்கா வால் வச்சான்னு என் தெரியும்? அது புடுக்கு போச்சா தள்ளி விடுறதுக்கு.
டேய் குரங்குக்கு கூட வச்சு,
குரங்கா வால் வச்சான்னு என் தெரியும்? மரத்துல கீழே வச்சு இழுத்துக்கின்னு விற்குது.
நாய்க்கு கூட வச்சுக்கிற பாவி.
நாய்க்கா வச்சான்னு என் தெரியும்? ஆனா சாப்பாடு போட்டா நடி சொல்ல டிங்க டிங்கன்னு ஆட்டம். ஆனா எலிக்கா வச்சான்
ஏய் அதனுடைய அதாவது படிப்பு அது.
கிடையாது. எலிக்கா வால் வச்சான்னு என் தெரியும்?
எதுக்கு?
அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப புடிச்சு போய் போடத்தான். ஆனா நமக்கா வால் வைக்கிறது தெரியுமா?
ஏன்
எலிக்கு வாழ வச்சான், நமக்கு நாலு பேர் ஆள வச்சான். உனக்கு
அப்பா என்ன எதுக்காக பாயிட்டீங்க?
அயல் நாட்டு வடித்து இதற்கிறது அவன் விடுமா அவனை விக்கிரக்க.
பாருப்பா, அவன் எனக்கு தப்பு தப்பெல்லாம் சொல்லி கொடுக்குறாப்பா. என்னடா
பாப்பா நீ முழுவாதுக்கிறியா?
டேய் விளங்காதவன் இந்த கல்யாண மேல முழுவா இருக்கிறான்டா.
அட பாவி, தனி மனுஷனே, எனக்கு என்ன கல்யாணமா ஆகலடா?
கல்யாணம் ஆகாத உட்காந்து வாங்கிக்கிறியா? காலம் மாறி போச்சுடா. நத்த பட்டா பண்றது முன்னே சேட ஓட்டி கடா சாங்கப்பா. ஐயோ ஆ
அட பாவி, ஏய் கைத்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கிக்கிற பண்ணா நாட்டு இளவரசி பாரு, புள்ள வாங்கி போனா காரி பின்னால துப்புவாங்க.
பின்னாடி துப்பாட்டா, முன்னாடி துப்பாங்க. இது போல வாங்கிக்கணும் வந்தாக்கா நம்பிதான் அனுப்புறாங்க, போய் வாங்கிட்டு வந்துக்கிறியா?
ஏன் என்ன
ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கி தான் கூசாக்குது, சப்பியா இருக்கும்.
இது எவ்வளவு தெரியும் ஆம்பளை.
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
எங்க ஆயா பிடிச்சி என்னை கூட்டு போய்க்குது.
வாய் மூடு.
நான் தான் போய் இழுத்து போட்டு கிடப்பேன்.
ஏய் ஏன்னா ஆம்பளை போய் போகல குழந்தை போறாங்க.
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்னை இட்டு போவோம். நாங்களாம் தெய்வம் மாரி.
அதுக்கு தானே நான் ஆடு மாடு இஷ்டு போற மாதிரி இஷ்ட போறேன்.
அப்பதாம்மா வழி தெரியாது, வழி தெரியாது. ஆமா உனக்கு குழந்தை பிறந்தா எங்க போவேன்?
ஏய் எனக்கு குழந்தை பண்ணவா?
ஆ அவர்தான்.
எங்க அப்பா யாரு? நாட்டு மன்னர்.
ஆ
பெரிய பெரிய டாக்டர், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் என்ன கூட்டிட்டு போவாரு.
ஆஸ்பத்திரிக்கு டாக்டர் ரெடியா இருப்பான், கத்தி வச்சுன்னு பணம் காய்ச்சி மாதிரி டர் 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 கோவா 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 கோவா.
ஆமா. எதுக்கு? ஏய் வாய மோடுறா, அதான் வழி தெரியாது.
ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போய் ஒழுங்கா போறலப்பா. ஆ ஆ உங்களுக்கு வழி தெரியாது. பத்து மாசம் ஆனா ஆம்பளைங்களை தண்ணி எடுக்க விட்டுருங்க.
எடு.
அப்புறம் நாங்க எத்தனை ஆளுங்க கிடக்கோம். கோவாரா கோ ஏ கோவா.
நாங்க மட்டும் எவ்வளவு நாளைக்கு தான் எடுக்கிறது, நீங்களும் எடுக்கலாம்.
ஆ சரி பரவாயில்ல விடு. ஆ சோனா போய் பக்கத்து ஆ
சரி விடு, அவன் விளங்காதவன்.
சோனா வயிறு உனக்குதான்.
விளங்க என் தொப்பை.
அம்மா இப்படி கண்ணை பருவத்து விட்டு மங்கை பறந்து விட்டான்.
அதுக்கு என்னப்பா
ஆமா
உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மனமுட்டு விட்டான். பெற்ற தந்தை கடமை தீர்ந்தது.
அப்பா? என்னடா என்ன என்ன இதெல்லாம் இதெல்லாம் என்ன?
மாப்பிள்ளை என்ன தேர்ந்தெடுக்காரு. இல்ல மாப்பிள்ளை கப்பிள்ளைங்க ஏன் இல்லையா?
உனக்கு கூட ஒரு ஆசை இருக்குதா?
நான் என்னங்க அட பாய்ங்களா
உட விளங்காத எல்லாம் போய் எந்த காலம்
அட பாவி, என்ன குழந்தையில இருந்து தூக்கி வளர்த்து என் மேல உனக்கு இப்படி ஒரு அளப்பா ஆசை இருக்குதா?
என்ன சாரிம்மா, சார் சும்மா காட்டுமா. நீ வேற, நீ எங்க ஆயா மேரிக்கிற உன்னை கத்துக்கணும்.
அப்பா ஏய்
ஆயா
அப்பா, எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
சரி,
அம்மா, ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது.
அது
அந்த இருபத்தோரு வயது திருமணத்தை இல்லத்தை இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும்.
ஆமா ஆமா.
வயது முதிர்ந்த திருமணத்தை செய்தால் பிள்ளையே பிறக்காது, மலடின்னு சொல்லுவாங்க.
அப்பா, எனக்கு திருமணத்து எல்லாம் எனக்கு பண்ணிக்கணும், எனக்கு ஒன்றும் இது இல்லப்பா.
அம்மா
ஏ
எனக்கு திருமணம் செஞ்சுன்னு ஆசைதான்.
சரி
நான் திருமணம் செஞ்சுக்கிட்டு நான் ஒரு இடம் போயிட்டனாக்கா உங்களை கடைசி காலத்துல யாருப்பா பாத்துப்பாங்க?
அம்மா, நம் நாட்டு மக்கள் எனக்காக காத்திருக்காங்க, நான் அவர்களுக்காக வாழறேன்.
நாட்டு மக்களை நாட்டு மக்களை நம்பாத, பணம் கொடுத்தா தான் உங்க பின்னால இருப்பாங்க.
எதுனா நான் என்ன சொல்றேன்னா, பொண்ணை கட்டாயப்படுத்தாத, அது வைங்க விடுங்க.
சரி,
எப்ப அது கல்யாணம் சொல்ல அப்ப பண்ணி வைங்க.
ஆமாப்பா.
கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிச்சா டைவர்ஸ்ல போய் முடியும். ஆமா மா, சரி நீ உள்ள போ, பிரியாணிக்கு சாப்பிட்டா ரெடியா இரு.
நல்ல வார்த்தையா அம்மா. சரி, உன் விருப்பம் போலவே எப்போ திருமணம் அப்ப செய்துக்க,
ஆ
என்ன பிரியாணிடா?
உணவருந்து ஓய்வெடுப்பார்.
ஆ பிரியாணி போ, குஸ்கா பிரியாணி. ஆமா போ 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 போ. ஏங்க நீங்க நீங்க யாரும் வராங்க, ஏன் வராங்க? ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்திட்டு டீசல் இல்லாம நின்னு போச்சு.
வணக்கம் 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 வணக்கம்
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்காரம். ஏய் யாரா
ஐயா. என் நாடு முல்லை நாடு.
இருக்குடா?
அந்நாட்டு காவல்கார உனக்கு ஓலை வந்துக்குது.
இருக்கும்பா. ஓலையா?
ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய்.
ஏய் எவ்வளோடா? ரெண்டாயிரம் ரூபாய் வெட்டுக்கூலியா?
அதுல அடக்கலாம், அதுல அடக்கலாம், அதுல அடக்கலாம்.
வண்டி சாத்தா கட்டுற கூலியா? ஏய் போடாப்பா, நீ என்ன ஓலை சொல்ற?
என்ன நீ எந்த ஓலை காட்டீங்க?
நான் பணம் ஓலை நினைச்சுக்கிறேன்.
ஐயா அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ லிகிதமா? எடு எடு எடு.
ஆமா,
டேய் அங்க தானே வச்சிருப்ப.
இதோ இருக்கிறது லிகிதம்,
லிகிதமா? என்ன எழுதிக்கிறானோ யாருக்கு தெரியும்.
படிச்சு பாருங்க. ஐயா என்னங்க ஐயா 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 ஐயோ என்ன தெரியப்பா. ஐயா அழாதீங்க, அழாதீங்க ஐயா, அழாதீங்க.
என்னடாச்சு என்னடாச்சு?
இப்படி வரும் நான் எதிர்பார்க்கல.
ஐயோ என்னப்பா வந்துக்குது
என்னடா எதிர்பார்க்க
அப்பா?
இல்லைம்மா.
என் மேலேயே சேர்த்து போணுமா?
அட பாவி, எவ்வளவு ஆச்சை ஆச்சா படிக்கலான்னு பிரிச்சேன்.
ஐயா என்னங்க வந்துக்குது?
ஆனா இப்படி இருக்குது. மொத்தம் தமிழ்ல எழுதி வச்சுக்கிறான்பா. I'm only ஆங்கிலம், நோ தமிழ்.
Aha, நான் என்னமோ எதுன்னு பயத்து போட்டுப்பா.
தமிழுக்கே தத்து புட்டு இளவர ஆங்கிலத்தில்
ஐயா,
அட போங்க, படிக்க தெரியாதுன்னு காட்டுறான்னா
படிக்கிறேன்.
தமிழ்நாட்டுல போறது தமிழ் தான் பேசணும், இங்கிலீஷ் பேசக்கூடாது.
துட்டு ஆ சரி ஓகே, தமிழ்ல பேசுறேன்.
அதான் நல்லது.
ஓகேன்னு சொன்னதே இங்கிலீஷ் தான்டா பாவி.
மணிவிரி நாட்டு ஆளக்கூடிய மணிவாணனுக்கு முல்லை நாட்டு மோகன்ராஜ் வரைமுறை யாதனை மூன்றாண்டு காலமாக நான் பேரரசனுக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் செலுத்தவில்லை.
ஏ ஆ
இம்முறையும் ஏழு நாட்களுக்குள் செலுத்தவில்லை என்று சொன்னால் உன்னுடன் போர் முரசு.
ஆ போடா உக்கால டேய்,
ஐயா
யாருக்கு போர்?
போடா டேய், போடா வாடா உக்கால, யாருகிட்ட போற டேய்?
ஐயா ஐயா,
அங்கங்க ஓடிங்க, அங்க இங்க வாடா உக்கால டேய் போடுறா.
ஐயா ஆ பயமா இருக்குது ஐயா.
தூதுவனாக வந்தவனை செய்யப்படாது. எய்தவன் அம்ப எய்தவன் யாவனும்
ஏங்க இது போல தாங்க ஆஞ்சநேயரை விட்டதுனால தாங்க அது இலங்கை ஆயிடுச்சு.
உங்க
அந்த ஆஞ்சநேயரை போட்டு தள்ளிருந்தா இலங்கை நல்லா இருந்திருக்கும்.
ஆணவம் பிடித்த
ராவணன் இல்லைன்னா ஆஞ்சநேயர் ஏங்க போக போகுது?
யாரு யாரு?
ராவணன் இருந்ததுதான் ஆஞ்சநேயர் அங்க போனாரு.
அதை தாண்டா நானும் சொல்றேன். வந்தவனா இருந்தாலும் ஒழுங்கா விட்டதுனால தான் தப்பு.
டேய்,
சரிங்க சரிங்க
இலங்கை ஆயிடுச்சு.
உனது மன்னனுக்கு எவ்வளவு ஆணவமா?
ஐயா.
நம்ம நாடு ஆகி போதா?
என்னோடு போர் முரசு கட்டி பணம் பெற வேண்டும் என்று சொன்னார்.
ஐயா
என்னுடன் அவரை போர் முரசு கட்டி பணத்தை பெற்றுக்க சொல்லு.
ஆகட்டும்
சரி விடு தம்பி,
போர போற வெளியே
ஐயா, அப்படி சொல்லாதீங்க ஐயா.
வா இப்படி. ஏதோ எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க நாட்டுக்கு வந்துட்ட, அதனால உனக்கு சாப்பாடு உண்டு. உள்ள பிரியாணிக்கு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே கட்டிங்கன்னா எனக்கு
போ போ போர்ல போ. போர்ல சண்டை கண்டன்னு வந்து வச்சுக்கா, நானும் கத்தி எடுத்துன்னு வருவேன், நீ கத்தி எடுத்துன்னு வருவ, வெட்டக்கூடாது. அதுக்கு தான் இது குவார்டரு.
சரிங்க வாட்டா.
போ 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 போ.
டேய், என்ன ஆணவத்திலே அந்த மோகன்ராஜ் நமக்கே படையெடுக்க இருக்கிறார்.
இப்பயே நான் ஆமாங்க, நீ வந்தாலும் வந்துருவான்.
நமது முப்படை தளபதி ஆளவந்தான் இருக்கிறார்.
ஆமா ஆமா, ஆ நான் கூட்டு வரேன்.
அவர் என்ன செய்து கொடுக்கிறார்? விரைவாக
போ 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 போ.